வணக்கம் மாணவர்களே, இது தமிழ் யூடியூப் சேனல் பிரத்யேகமான வகுப்பு STEM Academy Trichy Tamil மீடியத்துக்கான NEET JEE physics வகுப்பு. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சம் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு ராக்கெட் வந்து ஃபயர் பண்ணுறோம். என்ன கிரவுண்ட்லேருந்து ஃபயர் பண்ணும்போது என்ன ஆகும்? ராக்கெட் வந்து மேல் நோக்கி போகும். அப்படி போகிறப்ப ஒரு பர்டிகுலர் உயரம் போகுது. எவ்வளோ உயரம்? ஒரு பர்டிகுலர் உயரம். இப்போ H1 உயரம்னு வச்சுக்கலாம். H1 உயரம் போனதையுமே அது என்ன, அந்த ஃபியூல் தீர்ந்து போயிருது. ஃபியூல் தீர்ந்து போனது அதில் என்ன இருக்கும்? அதோட அது ரெசிடியூவல், அதோட ஃபியூல் தீர்ந்த போனால் ஆக்சிலரேஷன் மட்டும் இருக்காது, மேல் நோக்கி ஆக்சிலரேஷன் மட்டும் இருக்காது. ஒருவேளை இந்த ராக்கெட் வந்து மேலே ஒரு நிமிஷத்துக்கு போயிருக்குது. எவ்வளோ ஆக்சிலரேஷன்னா 1/3 கிராவிட்டி, கிராவிட்டியில் புவியீர்ப்பு விசையோட 1/3, மூன்றில் ஒரு பங்கு இருக்கிற மாதிரி ராக்கெட் மேல் நோக்கி முடுக்கப்படுகிறது. இப்போ இந்த இடத்துக்கு போனதுமே என்ன ஆயிடுது? ஃபியூல் வந்து தீர்ந்து போயிருது. அப்போ அதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும்? தடையின்றி தானே இந்த புவியீர்ப்பு விசையினால இயங்கும் பொருளாக கருதப்படும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு வெலாசிட்டியை அட்டைன் பண்ணி அப்போ அந்த வெலாசிட்டியிலிருந்து என்ன ஆகும்? கண்டினியூஸாக அந்த ப்ரொப்பல், அந்த ராக்கெட்டோட ப்ரொப்பல் கட்டாகி இந்த கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசையினால இயங்கக்கூடிய பொருள் மாதிரி கீழ் நோக்கி விழுது. சரிங்களா? இப்போ இவ்வளோ உயரத்துக்கு போகல எடுத்துக்கிட்ட டைம் வந்து T1 வச்சுக்கோங்க. இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் T2ன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கேருந்து இங்கே வரதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் T3ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இது அடைந்த H max, அதாவது பெர்ம உயரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். என்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னா, ராக்கெட் வந்து மேல் நோக்கி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி மேல் நோக்கி போகுது. ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் இந்த ராக்கெட் வந்து ஃபியூல் தீர்ந்து போயிருது. மேல் நோக்கி போகும்போது அதோட முடுக்கம் எவ்வளோன்னா G/3. சரிங்களா? அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம மொத்த ஹைட் என்ன, எவ்வளோ ஹைட் ரீச் ஆயிருக்கு, டோட்டல் டைம் என்ன, அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க. இப்போ இதை நான் 3 செக்மெண்ட்டாக நான் பிரிக்க போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன ஒரு இது போட்டுக்கலாம். இங்கே ஓன் போட்டுக்கலாம், தொடங்கிய புள்ளி ஓன் போட்டுக்கலாம். இந்த பாயிண்ட்டை வந்து ஏன்னு போட்டுக்கலாம். இங்கே வந்து பின்னு போட்டுக்கோங்க. திருப்பி இங்கே ஓக்கு திருப்பி இங்கே வந்துருச்சு. ரைட்டா? அப்போ OA வழி பாதை OA கடக்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு OA இந்த OA போனது பிறகு இது தீர்ந்து போயிடும், ஃபியூவல் தீர்ந்து போயிடும் இல்லையா? அதனால இந்த இடத்துல வரும்போது வெலாசிட்டி வின்னு வச்சுக்கோங்க. இனிஷியலாக வெலாசிட்டி எவ்வளோ? திசை வேகம் 0ல இருந்து தானே தொடங்கி we velocity இங்கே அடைஞ்சிருக்கும். அதனால வி. அப்போ அந்த இனிஷியல் வந்து தொடக்க வந்து 0 போட்டுட்டோம். ப்ளஸ் எவ்வளோ ஆக்சலரேஷன், முழுக்க வந்து G/3. சரிங்களா? இன்டூ டி. எந்த ஃபார்முலா வந்து கொண்டு வந்திருக்கேன்? V equal U plus AT அந்த ஃபார்முலால இருந்து கொண்டு வந்திருக்கோம். சரியா? ஸோ அப்போ விங்கிறது இந்த இடத்துல வந்ததுமே விங்கிற வெலாசிட்டி அடைஞ்சிருக்கும். அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, எவ்வளோ செகண்ட் எடுத்துக்கிட்டுச்சு அப்படின்னா 1 மினிட்ஸ் எடுத்துருக்கு. 1 மினிட்ஸ் தான் எடுத்திருக்கு. அப்போ 60 v equal to g by 3 into 60. சரிங்களா? அந்த 60 இப்போ 60னால இது 1 டைம்ஸ், இங்கே 2 டைம்ஸ், அப்போ 20 வருது. இங்கே 10 into 20 வரும். அப்போ எவ்வளோ வரும்? 10 into 20னா 200 வரும். 200 மீட்டர் வருது. அப்போ சாரி 200 மீட்டர் பை செகண்ட் வருது. இந்த இடத்துல வந்துமே வெலாசிட்டி எவ்வளோ அட்டைன் ஆயிருக்கு? 200 metre by second. இங்கேருந்து அப்படியே என்ன ஆகும்? தடையின்றி தானாக இயங்கக்கூடிய பொருள் மாதிரி, மேல் நோக்கி எரிஞ்ச பொருள் மாதிரி இங்கேருந்து இங்கே போய் பெரும உயரத்தை அடைஞ்சு திருப்பி கீழே இங்கே வரும். சரிங்களா? அப்போ இங்கேருந்து இங்கே போகையில எவ்வளோ வெலாசிட்டி எடுத்துக்கிச்சு? இந்த இடத்துல வரையில வெலாசிட்டி 0 ஆயிருமா? ரைட்டு, தெரியும். அப்போ இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு, இங்கேருந்து இங்கே வந்ததுக்கு வந்து எவ்வளோ நேரத்தில் வந்திருக்கு? 1 மினிட்ஸில் வந்திருக்கு. ரைட், அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல அடைஞ்சதுமே வெலாசிட்டி, அதாவது திசை வேகம் 200 மீட்டர் பை செகண்ட் ஆயிருக்கு. அப்போ இங்கே கீழே வந்து இங்கே வந்து முடிச்சாச்சு. ஹைட் வந்து கண்டுபிடிக்கணும். இந்த ஹைட் வந்து கண்டுபிடிச்சிடலாமா? கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்ன பண்ணலாம்? S is equal to ut plus half at ஸ்கொயர்டுன்னு வச்சுக்கோங்க. டைம் டேக்கன் தானே ஒரு நிமிஷம். ஹைட் வந்து ஹச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இனிஷியல் திசை 0 தானே, அப்போ 0 போட்டுக்கலாம். ப்ளஸ் ஹாஃப் ஏ வந்து ஜி பை 3. டைம் வந்து எவ்வளோ டைம்? 60 செகண்ட் தானே வந்திருக்கு. அதுக்கான ஹைட்டு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 1 by 2 10 by 3 into 60. அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? அடிச்சோன்னா 2 3 are 6, 6 வருது. அப்போ வந்து என்ன வருது? 10 by 6 into 60 வருது. ஸோ அப்போ அடித்தோன்னா 1 டைம்ஸ், இங்கே 10 times, that is 10 10 are 100 வருது. அப்போ ஹைட் வந்து எவ்வளோ? 100 மீட்டர். 100 மீட்டர் வந்து போயிருக்கும். அந்த 100 மீட்டர் அடைஞ்சதுமே இது என்ன ஆயிடுச்சு? ஃபியூல் கட் ஆஃப் ஆயிடுச்சு, தீர்ந்து போச்சு. அப்போ என்ன வரும்? அதுக்கப்புறம் மேல் நோக்கி எரிஞ்ச பொருள் அப்படியே மேலே பெருமை உயரத்தை அடைஞ்சு திருப்பி கீழே வந்து விழுற மாதிரியான கருத்து அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். சரி, அப்போ ஏ டு பி, இங்கே ஏ டு பி போதில் போகையில் எவ்வளோ வெலாசிட்டி? அங்கே விங்கிற வெலாசிட்டிலேருந்து 0 வெலாசிட்டிக்கு போயிடும் ஏ டு பிக்கு போகையில். ஸோ அதை தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். வெலாசிட்டினா அது என்ன? திசை வேகம். ரைட்டா? திசை வேகம். அப்போ மேலே பெரும உயரத்தை அடைஞ்சு 0, பெரும உயரத்துக்கு அடையிறதுக்கு முன்னாடி இந்த ஃபியூல் தீர்ந்த போகிற வெலாசிட்டி எவ்வளோ? We velocity minus ஏன் போடுறோம்? இங்கே வெலாசிட்டி மேல் நோக்கி இருக்குது, கிராவிட்டி கீழ் நோக்கி இருக்குது. அப்போ ஜி போட்டுக்கலாம். எவ்வளோ டைமு? T2 time வச்சுக்கலாம் அதை. சரிங்களா? அப்போ T2 டைமை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வெலாசிட்டி தான் இங்கே வந்து வெலாசிட்டி 200 மீட்டர் பை தானே, 200 வீக் பதில் 200. இந்த பெருமை அங்கே பாருங்க, இங்கே ஃபியூல் கட் ஆஃப் ஆனதுமே வெலாசிட்டி அந்த வெலாசிட்டி தான் போடணும். இங்கே பெரும உயரத்தோட வெலாசிட்டி, கிராவிட்டி வந்து ஜி வந்து 10 டி ஸ்கொயர். அப்போ 0. இப்போ எவ்வளோ வருது? -200 equal to 10 minus 10 T2. அப்போ 20 செகண்ட் வருது. 20 செகண்ட், டி வந்து 20 செகண்ட். அப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இங்கேருந்து அந்த ஃபியூல் தீர்ந்தாலுமே இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு 20 செகண்ட் எடுத்திருக்கு. 20 செகண்ட் எடுத்திருக்கு. அப்போ எவ்வளோ உயரம் போயிருக்கும் பார்த்துடலாமா? அப்போ எவ்வளோ உயரம் போயிருக்கும்? அப்போ v square equal to u square மைனஸ் 2ah H2 போட்டுக்கலாம். இங்கே வந்து பெர்ம உயரத்தில் எவ்வளோ வெலாசிட்டி ஆயிரும்? 0 வெலாசிட்டி. You வந்து கண்டிப்பாக நம்ம 200 தானே, 200 ஸ்கொயர் மைனஸ் 2a வந்து ஜி கிராவிட்டி தானே, ஜி போட்டுக்கலாம். இங்கே H2 200 square minus 2 into 10 h clear 0 maths தான். ஸோ இப்போ இங்கே கொண்டு வாங்க, மைனஸ் 200 ஸ்கொயர் 200 இன்ட்டு 200 போட்டுக்கலாம், ஈக்குவல் டு 20h. அப்போ அதை டிவைட் பண்ணோன்னா எனக்கு என்ன வருதுன்னா h is equal to, இங்கே மைனஸ் தான் வரும், h is equal to 2000 metre வருது. அதாவது 2 கிலோமீட்டர் போயிருக்கு, 2 கிலோமீட்டர் போயிருக்குதுன்னு அர்த்தம். சரி, அப்போ 2 கிலோமீட்டர் போனது இல்லை, இங்கே எங்கே இந்த மெரும உயரத்தில் அடிச்ச 2 கிலோமீட்டர் போனதில்ல. அப்போ பியிலிருந்து எங்கே வந்துருக்கணும்? கிரவுண்டுக்கு வந்திருக்கணும்ல. அது எப்படி ஒரு ஃப்ரீ ஃபால் மாதிரி தானே வந்திருக்கு. அப்போ பாருங்க, ஃப்ரீ ஃபால் மாதிரி தான் வந்திருக்கு. அப்போ என்ன ஃப்ரீ ஃபால் மாதிரி வருதுன்னா ut plus half gt square t3ன்னு வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ H1 H2 ரெண்டு உயரத்தையும் போட்டுக்கணும், ரைட்டுங்களா? கீழே வர. அப்போ எவ்வளோ மொத்தமாக இந்த உயரம் என்ன? ஆக்சுவலாக ஒரு ஆக்சுவலாக நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஃபஸ்ட்டு வந்து 100 மீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோமா? 100 மீட்டர் 100 மீட்டர் வந்து அடைஞ்ச மாதிரி கண்டுபிடிச்சோம். எவ்வளோ தூரத்துக்கு பார்த்தா இந்த ஹச் வந்து எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 0 1/2 ஏக்கு பதிலாக போட்டோம் டி ஸ்கொயர் போட விட்டாச்சு. ஸோ இங்கே தப்பு பண்ணியிருக்கோம். H is equal to 1/2 of 10/3 60 square, 60 square என்ன வருது? 10 into 60 square divided by 6 வருது. அப்போ 10 into 60 into 60 by 6, 1 times 10 times, இப்போ 10 into 2 100, 100 into 60 அதாவது 600 மீட்டர் வருது. சரிங்களா? ஸோ அப்போ ஆக்சுவலாக நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். இங்கேருந்து இங்கே போகல எவ்வளோ பேருக்கு? 600 மீட்டர். அதுக்கப்புறமேட்டு அப்புறமா என்ன பண்ணியிருக்கோம்? இங்கேருந்து இங்கே போகல 200 மீட்டர் போயிருக்கு. ஸோ இங்கேருந்து இங்கே போகல 200 2000 மீட்டர்.
2000 மீட்டர் போயிருக்கு. அப்போ மொத்தமாக 800 போயிருக்கு. 800 என்ன ஆகுது? ஃப்ரீ ஃபால் ஆகிற மாதிரி. Half GT square 1/2 half பதிலாக 10 டி ஸ்கொயர். இப்போ பெரும உயரத்துலேருந்து கீழே வரையில எவ்வளோ டைம் எடுத்துக்கணும்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா 5 t square equal to 8000. So t square equal to 8000 upon 5. So என்ன வரும்? அடித்தோன்னா எவ்வளோ டைம்? 13 டைம். எவ்வளோ ஒரு டைம் வருது? 1 டைமு. இங்கே வந்து 1 டைமு, ரிமைனிங் வந்து 3, 6 டைம் 0 0. ஸோ இப்போ 40 வருது. அதாவது t square equal to 1600. இதை வந்து 40 இன்ட்டு 40ன்னு எழுதலாம். So t square equal 40 into 40னா t equal 40 second. இப்போ பெரும உயரத்துலேருந்து கீழே வரும்போது எவ்வளோ செகண்ட் எடுத்துக்கிறது? 40 செகண்ட் எடுத்துக்கு. சரிங்களா? இங்கே ஒரு சின்ன தப்பு நம்ம பண்ணினோம். ஸோ பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன். இங்கேருந்து ஃபயர் பண்ணுறோம் ராக்கெட்டை, இங்கேருந்து இங்கே போகுது. அப்போ போகும்போது 6000 கிலோமீட்டர் போனதையுமே இவ்வளோ வெலாசிட்டி அடையுது. இங்கே போனமே என்ன தெரிஞ்சிருது? ஃபியூவல் தீர்ந்து போயிருது. அதுக்கப்புறமேட்டு மேல் நோக்கி எரியப்பட்ட பொருள் மாதிரி செயல்படும். ஏன்னா ஃபியூவல் தீர்ந்தாலும் அதோட மேல் நோக்கி இயக்கம் இருக்கும்ல, அதனால மேல் நோக்கி இயங்கி பெரும உயரத்தை அடைஞ்சு திருப்பி கீழே வருது. அப்போ நம்ம மேல் நோக்கி எவ்வளோ பெரும உயரத்துக்கு போகுது? 2000 போகுது. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இப்போ அப்போ 8000 மீட்டர் வந்து திருப்பி இங்கே பெரும உயரத்துலேருந்து கீழே நோக்கி வரதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குதுன்னா 40 செகண்ட் எடுத்துக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடும். சரிங்களா? Thank you.